அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னா மின்ஹும் லஃபரீகன் யல்ஊன அல்சினதஹும் பில் கிதாபி லா தஹ்சபூஹு மினல் கிதாபி வமா ஹுவ மினல் கிதாப் வயகூலூன ஹுவ மின் மின் இன்தில்லாஹி வமா ஹுவ மின் இன்தில்லாஹ் இன்தில்லாஹ் வயகூலூன அலல்லாஹில் கதிப வஹும் யஅலமூன். மா கான லிபஸரின் ஐ யுஅத்தியஹு யுஅத்தியஹு அல்லாஹுல் கிதாப வல் ஹுக்ம வன் நுபுவ்வத சும்ம யகூல லின்னாசி கூனு இபாதல் லீ மின் தூனில்லாஹ் மின் தூனில்லாஹி வலாக்கின் கூனூ ரப்பானியீன பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப வபிமா குன்தும் ததுருசூன். வலா யஅமுருக்கும் ஐ அன் தத்தஹிதுல் மலாயிகத வன்னபியீன அர்பாபா அயஅமுருக்கும் பில் குஃப்ரி பஅத இத் அன்தும் முஸ்லிமூன். வஇத் அகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபின் மின் கிதாபின் வஹிக்மத்தின் சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும் லா துமி லா துமினுன்ன பிஹி வலதன்சுருன் தன்சுருன்னஹ். قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. أفغير دين الله يبغون وله أسلم من في السماوات والأرض طوعا وكرها وإليه يرجعون. சதக்கல்லாஹுல் அலீம். இதோட தமிழ். நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவினர் இருக்கின்றனர். அவர்கள் வேதத்தை ஓதும் போது அத்துடன் பல வாக்கியங்களைக் கலந்து அதுவும் வேதத்திலுள்ளதுதான் என நீங்கள் எண்ணிக் கொள்வதற்காக தங்கள் நாவைக் கோணி உளறுகின்றனர். எனினும் அது வேதத்திலுள்ளது அல்ல. இன்னும் அது அல்லாஹ்விடத்தில் வந்ததும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததல்ல. அவர்கள் நன்கறிந்து கொண்டே அல்லாஹ்வின் மீது இப்படி பொய் கூறுகின்றனர். நவுதுபில்லாஹி மின்ஹா. ஒரு மனிதருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நபித்துவத்தையும் அல்லாஹ் கொடுத்த பின்னர் அவர் மனிதர்களை நோக்கி, அல்லாஹ்வை அன்றி என்னை வணங்குங்கள் என்று கூறமாட்டார். ஆயினும் மனிதர்களை நோக்கி நீங்கள் வேதத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஓதிக்கொண்டு இருப்பதன் காரணமாக அதில் உள்ளவாறு இறைவன் ஒருவனையே வணங்கும் இறையச்சமுடையவர் இறையச்சமுடைய நல்லவர்களாக ஆகிவிடுங்கள் என்றுதான் கூறுவார். சுப்ஹானல்லாஹ். தவிர வானங்க வானவர்களையும் நபிமார்களையும் தெய்வங்களாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர்கள் உங்களை கட்டளையிட மாட்டார். என்ன என்னென்ன இறைவன் ஒருவனையே நீங்கள் அங்கீகரித்த பின்னர் அவனை அவனை நிராகரிக்கும்படி அவர் உங்களை ஏவுவாரா? நபிமார்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி, வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதற்கு பின்னரும் உங்களிடம் உங்களிடம் உள்ளத்தை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையை நம் உண்மையா உண்மையாக நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, இதை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்களா? என் கட்டளைகளை எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் நாங்கள் அதை அங்கீகரித்து கொண்டோம் என்றே கூறினார்கள். அப்பொழுது இறைவன், இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாக இருக்கிறேன் என்று கூறினான். சுப்ஹானல்லாஹ். இதற்கு பின்னரும் எவரேனும் புறக்கணித்தால் அவர்தான் பெரும் பாவிக பாவிகள் ஆவார். நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையன்றி வேறு மார்க்கத்தையா இவர்கள் விரும்புகிறார்கள்? வானவ வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்துமே அவை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன. சுப்ஹானல்லாஹ். மேலும் அவை அனைத்தும் அவன் பக்கமே திரும்ப கொண்டு வரப்படும். சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.